ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மாலை பட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. மாலை பட்ச இந்த நேரத்திலே சிரார்த்தத்தின் மகிமையை எடுத்துக்கூறும் ஒரு புராண கதையை பார்ப்போம். ஜலத்தை அந்தரத்தில் நிறுத்திய ஆபஸ்தம்பர். ஆபஸ்தம்பருக்கும் மாலயத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கதை கூறும். ஒரு சமயம் வேத விற்பனரான பிராமணர் ஒருவர் சிரார்த்தம் செய்தார். போஜனம் செய்விக்க ஒரு பிராமணருக்காக காத்திருந்தார். வெகு நேரம் கழித்து ஒரு பிராமணர் வந்தார். அவரும் நல்ல பசியுடன் இருந்தார். அவரை அமர்த்தி இலை போட்டு தானாகவே முன்னின்று பரிமாறினார் இந்த கர்த்தா. வந்த பிராமணர் சாதாரண மனிதர்களை காட்டிலும் அதிகமாக சாப்பிட்டார். பிராமணனுக்கு நல்ல பசி போலும் என்று எண்ணி இவரும் கேட்க கேட்க போட்டார். போட போட அனைத்தும் ஒரு நொடியில் காலியாயிற்று. கர்த்தாவிற்கு முதலில் இருந்த மரியாதை பணிவு மறைந்து ஏளனம் குடிக்கொண்டது. அதை தன் செயல்களிலும் காட்டினார். அதை பொருட்படுத்தாத அதிதி இன்னும் போடு, இன்னும் போடு என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அபரிதமாக உண்டும் திருப்தி அடையாமல் தனக்கு வேண்டும் என்று தொல்லை கொடுக்க இவர் வந்திருக்கிறார் என்று கர்த்தா நினைத்தார். சமத்தை சமைத்தவை எல்லாம் காலியாகிவிட்டது. இன்னும் வேண்டும் கொண்டு வா என்று பிராமணர் கேட்கவே கர்த்தாவுக்கு கோபம். காலியான சமையல் பாத்திரத்தை கொண்டு வந்து பிராமணரின் இலையின் மேல் கவிழ்த்து திருப்தியாயிற்றா என்று கேட்டார். திதி செய்யும் போது மற்ற பிராமணர்களை அமர வைத்து பரிமாறும் போது உண்ட பிறகு திருப்தியாச்சா என்று கேட்க வேண்டும். திருப்தி அடைந்த பிராமணர் திருப்தியாயிற்று என்று சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் சிரார்த்தம் நல்ல முறையில் பூர்ணமடைந்து என்று அர்த்தம். ஆனால் அந்த பிராமணர் ந என்று சொன்னார். எனக்கு திருப்தி இல்லை என்று அர்த்தம். கர்த்தாவுக்கு கோபம் தலைக்கேறியது. இவர் கேட்க கேட்க கொண்டு வந்து கொட்டினேனே, மலை போல் உணவு பண்டங்களாய் தின்றுவிட்டு திருப்தி இல்லை என்று சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாரே இந்த பிராமணன் என்று கோபம் கொண்டார். கர்த்தாவோ நல்ல தபஸ்வி, நித்திய கர்மானுஷ்டானங்களை முறைப்படி செய்பவர். கோபத்தால் முகம் சிவந்த அவர் சாபம் கொடுக்க கையில் ஜலத்தை எடுத்து மந்திரித்து பிராமணனின் தலையில் எறிந்தார். அப்பொழுதுதான் அந்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. வந்த பிராமணர் தன் கையசைவினால் அந்த மந்திரத்தை ஜலத்தை அந்தரத்தில் அப்படியே நிறுத்தினார். கர்த்தா இதை பார்த்து பிரமித்து நின்றார். தான் எறிந்த நீரை அந்தரத்தில் நிறுத்தி அவர் சாதாரண மனிதர் அல்ல, தன்னை விட உயர்ந்தவர் என்பதை அறிந்து, பூஜ்யரே, நீங்கள் யார், ஏன் இப்படி சோதிக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பிராமணர் பதிலளித்தார். நான் ஒரு முனிவன். நான் அதிகம் உண்டால் என்னை ஏளனம் செய்தாய். உன் பார்வைகளாலும் செயல்களாலும் என்னை அவமதித்தாய். சிராத்தத்திற்கு வரும் பிராமணர்களிடம் உன் மூதாதையர்களின் ஒரு அம்சத்தை வைத்து கவனிக்கவும். பகவான் அனுப்புகிறான் என்பதை மறந்து நீ நடந்து கொண்டாய். உனக்கு புத்தி புகட்டை நான் இப்படி நடந்து கொண்டேன். சிரார்த்தத்தை பயபக்தியுடன் கோபதாபங்களை விட்டு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள். அதற்கு கர்த்தா, சுவாமி, என் தவற்றை நான் உணர்ந்து கொண்டேன்.
என்னை சமியுங்கள், இனி இம்மாதிரி தவறுகளை செய்ய மாட்டேன். நான் செய்த சிரார்த்தம் பூரணமாகவில்லை, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கூறினார். கேட்டார். அதற்கு அந்த பிராமணர், நான் நா என்று சொல்லி சிரார்த்தம் பூரணமாகாமல் இருக்கிறது, புருஷ சுக்தம் பாராயணம் செய், இதை தோஷம் பரிகாரம் ஆகும் என்றார். அதை பாராயணம் செய்து சிரார்த்தத்தை முடித்தார் கர்த்தா. ஜலத்தை அந்தரத்தில் நிறுத்தியதால் அவர் ஆபஸ்தம்பர் என்று அழைத்தார்கள். சிரார்த்த காலத்தில் புருஷ சுக்தமும் கடோபனிஷத்தும் பாராயணம் செய்யும் நியமம் இன்னும் இருக்கிறது. இல்லது பாராயணம் நிச்சயம் செய்ய வேண்டும் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆப் என்றால் நீர், நீரை ஸ்தம்பிக்க செய்தவர் அந்தரத்தில் நிறுத்தியதால் அவர் ஆபஸ்தம்பரானார். ஆபஸ்தம்பரின் கிரக சூசிரமம் பிரசித்தமானது. மற்றொரு விஷயத்தை பின்னர் பார்ப்போம். பித்ருக்களின் ஆசிகளும் இறைவனின் அருளும் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கட்டும்.